பொள்ளாச்சி விவகாரத்துல அதிமுகவோட பெயரை குறிப்பிடல, அதிமுகவோட ஆட்சியை குறிப்பிடல, பொத்தம்பதுவா ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க அப்படின்னு இவங்க பேசுறாங்க. இதனால அதிமுகவோட மறைமுக கூட்டுன்னு இவங்க பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல தலைவர் அறிக்கை கொடுத்திருந்தாரு, அந்த மாணவிகளுக்கு தனியாக ஒரு கடிதமும் கொடுத்திருந்தாரு. அந்த ரெண்டுலயுமே எந்த இடத்துல திமுகன்னு போட்டிருந்தாரு. இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கவங்க, திமுக ஆட்சியாளர்கள் அதிமுக மேல குற்றம் சாட்டுறாங்க பொள்ளாச்சி வழக்கு. அவங்க வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல குற்றம் சாட்டுவாங்க. மாறி மாறி ரெண்டு பேரும் குற்றம் சாட்டிப்பாங்க. இந்த குற்றத்தினால இந்த குற்றங்கள்லாம் குறைஞ்சிருமா? இவங்க பேசுறதுனால குறைஞ்சிருமா? அப்ப அந்த பிராக்டிகல் சொல்யூஷன் நோக்கி நம்ம போகும்பொழுது நீங்க அதை மடைமாற்றத்துக்காக அதிமுக பேர் போடல, திமுக பேர் போடலன்னு பேசுறது எந்த வகையில நியாயம்? அப்ப இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை இஸ்லாமிய பெருமக்களின் உரிமைகளை பாதுகாக்க இங்க வந்து அரசாங்கத்தின் சார்பில் ஆளுநருக்கு எதிராக வழக்கு தொடுக்கும் போது மூன்று முக்கிய இந்தியாவிலேயே பேசப்படக்கூடிய வழக்கறிஞர்களை வைத்து முனைப்பாக வாதாடினீங்களே, ஏன் இந்த வழக்குல அந்த அளவுக்கு உங்களுக்கு முனைப்பு வரல? எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு கட்சியின் சார்பாக, அந்த கட்சியின் நிர்வாகியின் சார்பாக, அந்த கட்சியின் தலைவர்கள் சார்பாக வழக்கு தொடுப்பது நியாயம், நம்ம ஏத்துக்கிறோம். ஆனா ஒரு மதப்பிளவாத அரசியலை ஒன்றிய அரசு செய்யும் பொழுது அதற்கு எதிராக அந்த மக்களுக்கு ஆதரவாக இங்க எதிர்வினை ஆற்றக்கூடிய இடத்துல திமுக இல்லை, அரசாங்கத்தில் இருக்கிறது.
இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களில் எந்த அரசாவது இந்த வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக அரசாகவே வழக்கு போட்டிருக்காங்களா?
இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து இங்க அஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து நான் வாக்கிங் போயிட்டேன் கொடியை பிடிச்சிட்டு, அவர் அங்க வந்து நடைபயணம் போன உடனே அங்க போர் நிப்பாட்டிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு பேசுறாங்கல்ல, அதை அனுமதிக்கிறாங்கல்ல. அப்ப இந்த மாதிரியான ஒரு கிரெடிட்ஸ் எடுக்கக்கூடிய வேலை தானே இதுவும். அப்ப அந்த தீர்மானம் என்னாச்சு?
ம்.
அந்த தீர்மானத்தை நீங்க என்ன ஃபாலோ பண்ணிருக்கீங்க? அது தொடர்பாக ஒன்றிய அரசுக்கு நீங்க என்ன அழுத்தம் கொடுத்துருக்கீங்க?
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக சில நாட்களுக்கு முன்பு உங்களுடைய தலைவர் அவர்கள் சில அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இந்த வக்ஃபு சட்டத்திட்டத்துக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருந்தாங்க. அதோடலாம் வந்திருக்குது. தமிழக அரசு தன்னை வந்து அந்த வழக்கில் வந்து இணைத்து கொள்ளலை அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனங்கள் வச்சிருக்கிறாங்க. ஒரு காட்டமாக அந்த வக்ஃபு சட்டம் குறித்து வந்திருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஏன் வக்ஃபு சட்டம் குறித்து இப்போ திடீர்னு இப்படி ஒரு அறிக்கை வர்றதுக்கு என்ன காரணம்?
இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பத்திலிருந்தே அதற்கான போராட்ட களங்கள்ல நம்மளுடைய கழகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்லே பேசுனது போல ஒவ்வொரு மாவட்டம் தோறுமே பார்த்தீங்கன்னா இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக வந்து நம்ம அடையாளமாக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் எல்லாமே அறிவிச்சு நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாமே அதை பண்ணிட்டு இருந்தாங்க. தலைவர் சார்பில் என்ன பண்ணோம் அப்படின்னா, இதற்கான கண்டன அறிக்கைகளோடு மட்டும் நிப்பாட்டாமல் நம்ம சட்டப்பூர்வமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தோம். அப்போதான் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. சட்டப்பூர்வமாக போராட்டம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர், தம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர், அனைவருக்கும் பெயர் தெரிந்த ஒரு மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் தான் வந்து நம்முடைய டிராஃப்டை ரெடி பண்ணாரு. நம்முடைய டிராஃப்டை ரெடி பண்ணது மட்டும் இல்லாமல் அவர் தான் எங்களுக்காக வாதாடினார்.
ம்.
இந்த விஷயத்தை வந்து நம்ம பல இடங்கள் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்து இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்துல நம்மால முடிந்த அளவுக்கு இஸ்லாமிய பெருமக்களின் உரிமைகளை பாதுகாக்க நம்ம ஒரு தீர்ப்பை பெற்றுத்தரணும் அப்படின்ற முனைப்போட நம்ம போராடணும். ஜனநாயக சக்திகள் அனைத்துமே போராடிச்சு. அதான் எங்க தலைவர் தற்போதைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் இதற்காக போராடிட்டு இருக்காங்க, நம்மளும் அதுல மிகப்பெரிய அளவுல போராடிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த அளவுக்கு திமுக முனைப்பு காட்டியதா இந்த வழக்குல அப்படின்னு கேட்டா அது கிடையாது. இது வந்து ஒரு கண் துடைப்பு நாடகமாகத்தான் திமுக இந்த வழக்கை எடுத்தாங்க.
இல்லை, எந்த அடிப்படையில சொல்றீங்க?
ம்
ஏன்னா அவங்களும் சட்டமன்றத்தை தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க கட்சியில இருக்கக்கூடிய ஆராசா அவர் வந்து ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தான்.
ம்
அவரு உச்சநீதிமன்றத்தில் அவர் மனு தாக்கல் பண்றாரு. அப்படி இருக்கும்போது திமுக இதுல வந்து நாடகம் ஆடுது, கண் துடைப்புன்னு சொல்வது எப்படி பொருத்தமா இருக்கும்?
ம் இப்போ ஒன்றிய அரசு ஒரு பில் பாஸ் பண்றாங்க இது சம்பந்தப்பட்ட விஷயமாக. இதே போல பல பில்ஸ் வந்து அவங்க வந்து இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராகவோ இல்லை இந்த மதப்பிளவாத அரசியலுக்கு கிட்டத்தட்ட ஆதரவாகவோ பல விஷயங்களை கொண்டு வராங்க. கொண்டு வரும் பொழுதெல்லாம் நீங்க ஒவ்வொரு மாநிலங்கள்லையுமே பாஜக ஆளாத மாநிலங்கள்ல பாருங்க, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் வழக்கு தொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்த சிஏஏ உடைய விஷயம் எடுத்துட்டோம்னா கேரளாவில் அரசாங்கத்தின் சார்பில் வழக்கு தொடுக்கப்பட்டது.
ம்.
அதே போல ஆளுநருடைய அதிகாரம் சார்ந்த விஷயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் போராடி கொண்டு ஆளுநருக்கு எதிராக எதிர்வினையாற்றும் பொழுது இவங்க வந்து திமுக சார்பில் ஆளுநருக்கு எதிராக எந்த விதமான வழக்கம் தொடுக்கல, ஆ ராசா தொடுக்கல.
ம்.
ஆனா தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆளுநருடைய அதிகாரத்தை எதிர்த்து வந்து வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்குல நீங்க கவனிச்சீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், மிகப்பெரிய மூன்று வழக்கறிஞர்கள், இந்தியாவிலேயே உயரிய இடத்துல இருக்கக்கூடிய மூன்று வழக்கறிஞர்களை வந்து அந்த வழக்குக்காக அரசாங்கம் நியமித்து அவர்களோட ஒரு டீம், மிகப்பெரிய ஒரு டீமை வந்து அந்த இடத்துல அவங்க நியமித்து அந்த வழக்கில் ஆளுநருக்கு எதிராக வாதாட வைத்து வெற்றி பெற்று நாங்கள் மாநில சுயாட்சியை காப்பாற்றிருக்கிறோம், நாங்கள் வந்து மாநிலத்துடைய உரிமையை மீட்டு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மார் தட்டிக்கிட்டு அந்த வழக்கறிஞர்களுக்கு விருந்து வைக்கக்கூடிய நிகழ்வு கூட தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து அதை ஏற்படுத்தினார்.
இல்ல, ஒரு மாநில உரிமை சம்பந்தமான ஒரு விஷயத்துல ஒரு மாநில அரசு வழக்கு தொடுறாங்கன்னா ஓகே.
ம்
இப்போ இந்த விஷயத்துல வந்து ஒரு மதம் சார்ந்த விஷயத்துல ஒரு அரசு எப்படி வழக்கு தொடுக்க முடியும்? ஒரு தனி அதனால ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஆராசாங்கிற அந்த கட்சியினுடைய நிர்வாகி தானே.
இல்ல
அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம பகுத்து பார்க்கிறோமா?
இல்ல இல்ல நம்ம ஏன் பிரிச்சு பார்க்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு கட்சியின் சார்பாக, அந்த கட்சியின் நிர்வாகியின் சார்பாக, அந்த கட்சியின் தலைவர்கள் சார்பாக வழக்கு தொடுப்பது நியாயம், நம்ம ஏத்துக்கிறோம். ஆனா ஒரு மதப்பிளவாத அரசியலை ஒன்றிய அரசு செய்யும் பொழுது அதற்கு எதிராக அந்த மக்களுக்கு ஆதரவாக இங்க எதிர்வினையாற்றக்கூடிய இடத்துல திமுக இல்லை, அரசாங்கத்தில் இருக்கிறது.
இல்ல, நம்ம ஆராசாவையும் திமுக அரசையும் நம்ம பிரிச்சு பார்க்கிறோமா?
ம் நிலைப்பா நீங்க யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு ஆ. ராசா திமுக இருக்கிறார், இன்றைக்கு ஆ.
ம்.
ராசா திமுக நிர்வாகியா இருக்கிறாரு, இன்றைக்கு திமுக அதிகாரத்துல இருக்குது. அடுத்த ஆண்டு திமுக அதிகாரத்துல இருக்குமா? அடுத்த ஆண்டு திமுக ஆட்சியில இருக்குமா?
ம்.
இருக்காது. அப்போ இதை வந்து ஒரு அரசாங்கத்தின் நிலைப்பாடாக கொண்டு போகும்போதுதான் அந்த மக்களுக்கான உரிமை தொடர்ந்து நிலைநாட்டப்படும். அந்த பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் இந்த அரசாங்கம் இந்த வழக்கு தொடர்ந்து மேற்கொள்ளப்படும்.
ம்.
ஒரு கட்சியின் சார்பாக ஒரு விஷயத்தை நீங்க முன்னெடுக்கிறத விட அரசாங்கத்தின் சார்பில் எடுக்கும்போது அடுத்து எந்த ஆட்சி அமைந்தாலும்
ம்.
ம்.
யாராக இருந்தாலும் அதை அவர்கள் முன்னெடுத்து செல்ல வசதியா இருக்கும். அப்ப நம்ம அதை தானே நம்ம முன்னிலைப்படுத்தணும்.
ம். ம்.
சரி, நீங்க திமுக சார்பில் வழக்கு தொடர்ந்தேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப நீங்க வந்து அரசாங்கத்தின் சார்பில் ஆளுநருக்கு எதிராக வழக்கு தொடுக்கும்போது மூன்று முக்கிய இந்தியாவிலேயே பேசப்படக்கூடிய வழக்கறிஞர்களை வைத்து முனைப்பாக வாதாடினீங்களே, ஏன் இந்த வழக்குல அந்த அளவுக்கு உங்களுக்கு முனைப்பு வரல? ஏன் அத்தகைய இந்திய அளவுல பெரிய வழக்கறிஞரை வைத்து நீங்க வாதாடல?
ம். ம்.
ஏன் அந்த முனைப்பு உங்களுக்கு வரல? அப்ப நீங்க திட்டமிட்டு ஒரு கண் துடைப்புக்காக ஒரு வழக்கை போட்டுட்டு நீங்க எல்லாரையும் வந்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வழக்கு தொடர் தொடுக்கிறவங்களையும் நீங்க வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அப்படின்னா இது எந்த வகையில நியாயம்? அப்ப இது சட்டத்தின் நிலைப்பாடாக, அரசின் நிலைப்பாடாக இஸ்லாமியரின் பக்கம் திமுக நின்றிருக்க வேண்டும்.
இப்போ நீங்க ம்.
இது வந்து தமிழக அரசின் சார்பில் இது முன்னெடுத்துக்கப்பட்டிருக்க வேண்டும்.
வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்தை தீர்மானங்கள் கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானத்துடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி உங்களுடைய தலைவர் அந்த அறிக்கையில பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு சட்டமன்ற தீர்மானத்துக்கு அப்புறம் அதோடைய நிலை என்ன, அதோட அடுத்து என்னன்னா, ஒரு மாநில அரசு சட்டமன்றத்தை தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க, அது நிலை என்ன, அடுத்து என்ன பண்ண முடியும்னு தவெக சொல்ல வருது.
அடுத்து என்ன பண்ண முடியுன்றதை விட மக்கள் கிட்ட அவங்க அடுத்து இந்த தீர்மானம் என்ன நிலைமையில இருக்குது, இந்த தீர்மானத்தை நீங்க சட்டமன்றத்தை நிறைவேற்றிட்டீங்க, அன்றைக்கு எல்லா நியூஸ்லயும் வந்துருச்சு, த திமுக வந்து தீர்மானம் நிறைவேற்றிட்டு இருக்கு, சட்டமன்றத்தில் இதற்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்கன்றீங்க, நீட்டுக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றணுன்றீங்க, கச்சத்தீவுக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றன்றீங்க. நிறைவேற்றதுக்கு பிறகு அந்த தீர்மானங்கள் என்ன ஆச்சுன்றதை மக்கள்கிட்ட சொல்லணுமா வேண்டாமா?
ம்.
மக்களுக்கு அதை வந்து விளக்கணுமா வேணாமா? அந்த இடத்துல அரசாங்கம் இருக்குல்ல, அதோட தார்மீக கடமை தானே. நீங்க நானும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறேன், கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு அதை அப்படியே அமைதியா விட்டுட்டீங்கன்னா அப்புறம் அந்த பிரச்சனைக்கு எப்படி முடிவு வரும்?
ம்.
அப்ப எல்லா இடங்கள்லையுமே நீங்க வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு வந்து நாங்க வந்து சட்டமன்றத்தில் என்ன பண்றோம், நடவடிக்கைகளை வந்து இன்னும் அதிகப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வரீங்க. அது நடைமுறையில் இருக்கான்னு பார்த்தா தானே அந்த பாதிப்புகள் குறையும். அதை நீங்க ஃபுல்லா வந்து ஒரு கடைநிலை வரைக்கும் அது சென்று சேர்ந்திருக்கிறதா, என்ன பிரச்சனை, அதோடைய ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் நீங்க ட்ராக் பண்ணீங்கன்னா தானே அது மக்களை போய் சென்றடையுதா பயனடையுதா நம்ம பார்க்க முடியும்.
ம்.
இல்ல அதுல இருந்து நமக்கு என்ன லீடு கிடைக்கும், நம்ம அடுத்து என்ன முன்னெடுப்புகள் எடுக்கலாம்னு நம்ம பார்க்க முடியும்.
ம்.
ஏன் நம்ம இன்னைக்கு இந்த பொள்ளாச்சி வழக்குலையுமே நம்ம சொல்றோம்ல, நீங்க வந்து பொள்ளாச்சி வழக்குல தீர்ப்பு வந்திருக்குது, பல்லாண்டு காலத்துக்கு பிறகு தீர்ப்பு வந்திருக்குது, ஒரு தாமதிக்கப்பட்ட தீர்ப்பாக தான் வந்திருக்குது. நாங்க என்ன சொல்றோம், தொண்ணூறு நாட்கள் அதற்குள்ளாக இது போல பாலியல் குற்றங்களுக்கு ஒரு சிறப்பு விரைவு நீதிமன்றங்களை கொண்டு வந்து இந்த வழக்குல வந்து விசாரணை செய்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனையும் வழங்கப்படணும் அப்படின்னு நம்ம ஒரு சொல்யூஷனை முன்வைக்கிறோம்.
ம். ம்.
நீட்டுக்கு நீங்க தீர்மானம் நிறைவேற்றீங்க, நீட்டுக்கு நாங்க ஒரு தீர்மானம் வைக்கிறோம், ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் கொண்டு வாங்க, அதுல வந்து நீங்க வந்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு ஒன்றியம் ஃபில் பண்ணிக்கிட்டோம், மாநிலத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கான சீட்ஸை மாநிலமே ஃபில் பண்ணிக்கிட்டோம், அதையாவது பரிசீலனை பண்ணுங்கன்னு நம்ம கேட்கிறோம். அதை ஏதாச்சும் இது வரைக்கும் அதற்கான டிஸ்கஷன் நடந்திருக்குதா?
ம்.
கச்சத்தீவு விவகாரத்தை தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. கச்சத்தீவு விவகாரத்தை நம்ம என்ன சொல்றோம், குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுக்கக்கூடிய ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்கான்னு பார்க்க சொல்றோம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்வதெல்லாம் வந்து மத்திய அரசினுடைய அந்த முதல்ல சட்ட திருத்தங்களை கொண்டு வரணும், அதற்கான அதிகாரம் முதல்ல மாநில அரசுக்கு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து தான் பேசுகிறோமா?
மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குதா இல்லையான்றதை உணர்ந்து பேசுறோம். ஆனா நீங்க தீர்மானம் நிறைவேற்றியதே ஒரு வெற்றியா நீங்க வந்து கொண்டாட முடியாது இல்ல. நாங்க தீர்மானம் நிறைவேற்றிட்டோம், நாங்க கிரெடிட்ஸ் எடுத்துட்டோம், நாங்க இஸ்லாமியர் பக்கம் நின்றுட்டோம், நாங்க கச்சத்தீவை மீட்கிறதுக்கு தீர்மானம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்றத நீங்க கிரெடிட்ஸ் எடுக்க முடியாது இல்ல.
இது எப்படி இருக்குது? இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து இங்கே அஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து நான் வாக்கிங் போயிட்டேன் கொடியை பிடிச்சிட்டு, உடனே கட்சியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நடிகரை வச்சுக்கிட்டு எங்களால தான் வந்து அங்கே போரை நின்றுடுச்சு, இதுதான் நம்முடைய தலைவரோட வலிமை, இதுதான் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வலிமை, அவர் அங்கே வந்து நடைப்பயணம் போன உடனே அங்கே போர் நிப்பாட்டிட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு பேசுறாங்கல்ல, அதை அனுமதிக்கிறாங்கல்ல. அப்போ இந்த மாதிரியான ஒரு கிரெடிட்ஸ் எடுக்கக்கூடிய வேலை தானே இதுவும். அப்போ அந்த தீர்மானம் என்னாச்சு?
ம்.
அந்த தீர்மானத்தை நீங்க என்ன ஃபாலோ பண்ணிருக்கீங்க? அது தொடர்பாக ஒன்றிய அரசுக்கு நீங்க என்ன அழுத்தம் கொடுத்துருக்கீங்க?
ம்.
ஆளுநர் உங்களை ஆளுநருக்கு எதிர்த்து நீங்க காட்டிய முனைப்பு எதுவுமே இதுல இல்லையே.
ம்.
அப்போ நீங்க வந்து ஒன்றிய அரசை எதிர்ப்பதை விட மிக வலிமையாக ஆளுநரை எதிர்த்திருக்கிறீங்க, அதற்கான சட்ட போராட்டம் நடத்திருக்கீங்க, அதுல வெற்றி கொண்டுட்டோம்னு சொல்லி மாறு தட்டுறீங்க, விருந்து கொடுக்குறீங்க. ஏன் மற்ற விஷயங்கள் அந்த முனைப்பு இல்லைன்னு தானே நம்ம கேட்கிறோம், அந்த தீவிரம் இல்லைன்னு தானே நம்ம கேட்கிறோம், அந்த எண்ணங்கள் இல்லைன்னு தானே நம்ம கேட்கிறோம்.
ம். இல்லை, இப்போ ஆளுநர் விஷயத்துல, மாநில உரிமை சார்ந்த விஷயத்துல ஒரு அரசு வழக்கு தொடுக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசை தவிர்த்து இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களை எந்த அரசாவது இந்த வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக அரசாகவே வழக்கு போட்டிருக்காங்களா?
நீங்க தானே முன்னோடியா இருக்கிறேன்னு சொல்றீங்க. இந்தியாவுக்கே எங்க தலைவர் வழிகாட்டியா இருக்காரு, இந்தியா கூட்டணிக்கே எங்க தலைவர் வழிகாட்டியா இருக்கிறாரு, இந்தியாவினுடைய திசை வழி போக்கையே எங்க தலைவர் தான் தீர்மானிக்கிறாரு அப்படிங்கிறீங்கல்ல. மற்ற மாநிலங்கள் அந்த மாதிரி மாறுதட்டி கொள்ளலையே, நீங்க தானே மாறுதட்டி கொண்டீங்க.
ம்.
நீங்க தானே நாங்க முன்னோடியா இருக்கிறோம், இந்தியாவையே எங்க இந்தியாவே நம்ம தலைவர் தான் திரும்பி பார்க்குது, இந்தியாவே தமிழ்நாட்டின் பின் தான் நிக்குது, இந்தியா கூட்டணியே நம் தலைவரின் பின் தான் நிக்குதுன்னு நீங்க பேசுறீங்கல்ல.
ம்.
அப்ப நீங்க தானே அதை முன்னெடுத்திருக்கணும்.
ம்.
நீங்க முன்னெடுத்து மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டி இருக்கணுமா இல்லையா?
ம்.
இன்றைக்கு நீங்க பேட்டி கொடுக்குறீங்கல்ல, இன்றைக்கு நீங்க மற்ற மாநிலங்களை கேட்கறீங்களா இல்லையா? கவர்னர் அவர் இவர் நம்மளுடைய பிரசிடென்ட் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கவர்னர் வழக்குல இந்த உச்சநீதிமன்றத்தில் சில கேள்விகளை எழுப்பியிருக்காங்க, அவங்களுடைய பவர்ஸை யூஸ் பண்ணி. அந்த கேள்விகள் வந்த உடனேயே நீங்க என்ன பண்றீங்க? மற்ற மாநிலங்கள் அனைத்தும் ஒன்று சேர வேண்டும், நம்ம எல்லாரும் சேர்ந்து இதற்கு எதிராக போராட வேண்டும் அழைப்பு கொடுக்குறீங்கல்ல. அப்ப ஏன் வக்ஃபு சட்டத்துக்கு நீங்க அழைப்பு கொடுக்கல?
ம்.
அப்ப நீங்க ஆளுநருக்கு எதிரான போராட்டத்துல மிக தீவிரமாக இருக்கும்போது செய்யற விஷயங்களை இஸ்லாமிய மக்களுடைய பாதுகாவலன்னு நீங்க பேசிக்கிறீங்கல்ல, சிறுபான்மை மக்களை நாங்க பாதுகாக்கிறோம்னு பேசிக்கிறீங்கல்ல, நாங்க இல்லைன்னா பாஜக உள்ள வந்துடும் அதனாலதான் நாங்க உங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கோம்னு பேசுறீங்களா? ஏன் அந்த முனைப்பு வரல? ஏன் ஆளுநர் விவகாரத்துல காட்டக்கூடிய அந்த ஒரு வீரியம் ஏன் இதுல இல்லைன்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம்?
ம்.
அப்ப இது கண்துடைப்பு நாடகம் தானே?
ம்.
அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் எல்லா வகையிலையும்.
சரி, இப்போ இன்னும் ஒரு பக்கம் பாஜகவோடு என்ன சொல்ல வந்தாங்கன்னா, திமுக ஒரு கூட்டணி, அதிமுக பாஜக ஒரு கூட்டணி. இப்போ தவெக தவெக வந்து அதிமுக கூட்டணியோட போகும், இவங்களுக்கு வேறு வாய்ப்பு இல்லை, அதிமுகவோட தான் போவதற்கான வாய்ப்பு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் அறிவிக்கிறதா பார்க்க முடியுது. எதுக்கு, என்ன காரணம்? ஒரு திமுகங்கிற வலிமையான கட்சியை வீழ்த்தணும்னா இப்போ எதிர்கட்சி, அதாவது எதிர் ஓட்டுகள்லாம் பிரிகிறதற்கு தாவேக்காவே காரணமாக அமைஞ்சிராதா?
நீங்க கட்சி ஆரம்பித்த முதல் வருடம் முழுக்க நீங்க பார்க்கணும். முதல் வருடம் முழுக்கவே ஒரு நரேட்டிவ் செட் செய்யப்பட்டு வந்துச்சு திமுகவால். என்ன அப்படின்னா, தவெக அதிமுக கூட்டணி, தாவேக்காவும் அதிமுகவும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க, சீட் ஷேரிங் பேசுறாங்க, பவர் ஷேரிங் பேசுறாங்க, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர போறாங்கன்னு தொடர்ந்து பேசப்பட்டு வந்துச்சு. நீங்க எந்த டிபேட்ஸ் எடுத்து பாருங்க, எந்த இன்டர்வியூஸ் எடுத்து பாருங்க, திமுகவிற்கு ஆதரவாக பேசக்கூடிய பத்திரிகையாளர் என்ற பெயர்ல இருக்கக்கூடிய சில பேரும், ஊடகவியலாளர் என்ற பெயர்ல இருக்க சில பேரும், அரசியல் விமர்சகர் என்ற பெயர்ல இருக்க சில பேரும் திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்கள் இந்த நரேட்டிவை தொடர்ந்து செட் பண்ணிட்டே வந்தாங்க.
அப்போ நம்ம என்ன சொன்னோம், எங்க தலைவருடைய தலைமையில கட்சியின் சார்பாக அறிக்கை கொடுத்தோம். அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற சோ கால்டு பத்திரிகையாளர்களோ ஊடகவியலாளர்களோ ஒரு திட்டமிட்ட பரப்புரையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல எந்த விதமான உண்மைத்தன்மை இல்லைன்னு நம்ம அறிக்கையாவே கொடுத்தோம்.
ம்.
நேரடியாக தலைவர்கிட்ட இருந்து வந்துச்சு.
ம்.
அது இப்போ இல்லை, ஆறு மாசத்துக்கு முன்னாடி. அதற்கு பிறகாகவுமே திரு பி கே அவர்கள் எங்களுடைய விழாவில் கலந்துக்கும் போது அவரும் சொன்னார், ஒருவேளை இப்ப இருக்கக்கூடிய திமுக கூட்டணி இப்படியே இருந்து அதிமுக பாஜகவோட கூட்டணி அமைத்து தவெக தனித்து நின்றால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும்னு அவருடைய கணிப்பு அவர் சொன்னார். அப்ப இது பூதாகரமாக ஆக்கப்பட்டது. பி கே வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. நாங்க பி கேவுக்கு முன்னாடியே நாங்க சொல்லிட்டோம், அது ஆறு மாசத்துக்கு முன்னாடியே. அப்ப இது போன்ற ஒரு ஆழம் பார்க்கும் வேலையை அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, வக்ஃபுக்கு முன்பே நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய இஃப்தார் நோன்பு திறப்பு விழா நடைபெற்றுச்சு. அந்த நோன்பு திறப்பு விழாவில் இஸ்லாமிய பெருமக்களுடைய ஆதரவு தலைவருக்கு எப்படி இருந்துன்னு தமிழ்நாடே பார்த்துச்சு. அதை தொடர்ந்து இஸ்லாமிய பெருமக்களுடைய ஆதரவாக இருக்கட்டும், மற்ற சிறுபான்மை பெருமக்களுடைய ஆதரவாக இருக்கட்டும், மற்ற அனைவருடைய ஆதரவாக இருக்கட்டும், தொடர்ந்து தலைவருக்கு பெருகிக்கிட்டே வரதை பார்த்த இவங்க ஏற்கனவே திமுகவிற்கு சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது.
ம்.
அதை வைத்துதான் அவர்கள் வந்து பல இடங்கள்ல ஆட்சியை பிடிக்கிறதற்கான வேலைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. சிறுபான்மையினோட பாதுகாவலன் என்று தன்னை வந்து முத்திரை குத்தி கொண்டே அதனாலதான் அவங்க இருந்தாங்க. அப்ப அந்த ஓட் பேங்க் சரிங்கிறத அவங்களால ஏத்துக்க முடியல.
ம்.
அந்த அச்சத்தின் காரணமாக என்ன பண்றாங்க, இப்ப இந்த தவெக வந்து பாஜகவுடைய கூட்டணியில சேருவதற்கான வாய்ப்பு அதிகம்.
ம்.
பாஜக அதிமுக இருக்க கூட்டணியில வந்து இவங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, இவர்கள் வேற வழி இல்லாம அங்க போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு ஒரு திட்டமிட்ட ஒரு பரப்புரையை திமுக வந்து கட்டவிழ்த்துட்டு இருந்துச்சு.
ம்.
அப்ப இதற்கு பதிலளிக்கக்கூடிய இடத்துல நாங்க இருக்கோம் அப்படின்னு இருக்கும்போது எங்களுடைய கட்சியினுடைய சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அந்த பேட்டியில பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் நாங்க ஒரு ஆண்டு காலமாக இல்லை, கட்சி ஆரம்பிப்பதிலிருந்து சொல்லிட்டு இருக்கோம். என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, இந்த ரெண்டு பேரும் எதிர்த்து தான் நான் களமாட வந்திருக்கிறோம். எங்க தலைவருடைய முதல் கடிதமே அதுதான் இருக்கும். மதப்பிளவாத சக்திகள் இங்க இருக்கிறாங்க, ஊழல்வாத சக்திகள் இங்க இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கிறது தான் நம்மளுடைய முதல் வேலை. இதை ஒழித்துட்டு மக்களுக்கான ஆட்சியை அமைக்கிறது தான் நம்மளுடைய வேலைன்னு எங்க தலைவருடைய முதல் கடிதத்தை சொல்லியிருக்காரு. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எங்களுடைய கட்சியில ஒருத்தராவது நிலைப்பாட்டை மாத்தி பேசியிருக்குமா?
ம்.
எங்க நிலைப்பாட்டை நாங்க தெளிவா இருக்கோம். அப்ப எங்களுடைய கொள்கை எதிரியான பாஜக இருக்கக்கூடிய கூட்டணி நாங்க எப்படி போய் சேர முடியும்?
இல்லை இல்லை அதிமுகவோடு கூட்டணி இல்லை அப்படின்றதுல தவெக இப்போதும் உறுதியாக தான் இருக்குதா?
எந்த கட்சியினோடுமே தவெக சென்று கூட்டணி சேரப்போகும் அப்படின்ற விஷயமே இங்க கிடையாது. அதுதான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நாங்கள் தனித்தே நின்று தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைப்போம். அப்படி ஆட்சி அமைத்தாலும் எங்களை நம்பி வந்தால் நாங்கள் அரவணைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் தான் சொல்லியிருக்கிறோம்.
இல்லை, ஏன் இந்த சந்தேகம் மறுபடியும் மறுபடியும் உங்களை நோக்கி வருது அப்படின்னா, இப்போ பொள்ளாச்சி விவகாரம் இப்போ உங்களுக்கே தெரியும், நீங்களே சொல்லும் போது சொன்னீங்க, கிட்டத்தட்ட வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஒன்று, ஒரு பெரிய அளவு தமிழ்நாட்டை உலுக்குன ஒரு வழக்கு. இதில் வந்து நடந்து ஒரு பன்னெண்டு நாளைக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆர் போடப்படுது. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அது குறித்த ஒரு அறிக்கை உங்கள் தலைவரிடத்துலேயும் வரும்போதும் அது எந்த ஆட்சி காலத்தில் நடந்ததோ அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லாமல் ஸ்கிப் பண்றாரு. அப்படி இருக்குமோ ஒரு சந்தேகம், இன்னமும் அதிமுக தம் பக்கம் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குதான்னு கேள்வி இயற்கையாக வரும் தானே.
இப்ப பொள்ளாச்சி வந்து தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு வழக்கு நீங்க சொல்றது போல, அண்ணா பல்கலைக்கழக வழக்கு தமிழ்நாட்டையே உலுக்கிய வழக்கா இல்லையா?
அதுவும் அதே மாதிரியான ஒரு பிரச்சனை தானே. அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க, இந்த வழக்கம் அப்படி தானே இருந்துச்சு. இப்போ நீங்க இதை எடுத்து பாருங்க, இந்த தான் திட்டமிட்ட பரப்புரைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா இன்றைக்கு பொள்ளாச்சி விவகாரத்துல அதிமுகவோட பெயரை குறிப்பிடல, அதிமுகவோட ஆட்சியை குறிப்பிடல, பொத்தம்பதுவா ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க அப்படின்னு இவங்க பேசுறாங்க. இதனால அதிமுகவோட மறைமுக கூட்டுன்னு இவங்க பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல தலைவர் அறிக்கை கொடுத்திருந்தாரு, அந்த மாணவிகளுக்கு தனியாக ஒரு கடிதமும் கொடுத்திருந்தாரு. அந்த ரெண்டுலயுமே எந்த இடத்துல திமுகன்னு போட்டிருந்தாரு சொல்லுங்க? அந்த இடத்துல திமுகன்னு அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரா? இன்றைக்கு அதிமுகன்னு போடல, அன்றைக்கும் திமுகன்னு போடல. அப்ப திமுகவோட மறைமுக கூட்டா? இப்படி ஒரு நரேஷன் செட் பண்ணுவீங்களா? அப்ப இது திட்டமிட்ட பரப்புரை தானே. நாங்க என்ன சொல்றோம், இது போன்ற ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, இந்த பிரச்சனையை இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு சொல்யூஷனை சொல்றோம். இது எப்படி நடக்கணும், இனிமேல் பெண்கள் எப்படி பாதுகாக்கப்படணும்னு சொல்றோம். அன்றைக்கும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல எப்படி நம்ம செயல்படணும், இந்த மாணவிகளுக்கு நாங்க துணையா இருக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு நாங்க துணையா இருக்கிறோம், பெண்களுக்கு பாதுகாப்பு அவசியமா இருக்குது அப்படின்றத எங்களுடைய அறிக்கையில கொடுத்திருக்கிறார். அப்ப அன்றைக்குமே நாங்க திமுகவோட பேரை குறிப்பிடலையே நேரடியா. அப்ப நம்ம அதை ஏன் பேசுறது இல்ல? இதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு கூட்டணி அப்படின்னு சுத்தி வளைச்சு பேசுற நாம, ஒரு நரேட்டிவ் செட் பண்ற நாம ஏன் அன்றைக்கு அதை பேசல? ஏன் திமுகன்ற வார்த்தையை கூட மென்ஷன் பண்ணி ஏன் சொல்லல அன்னைக்கு? அப்ப திமுகவுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஆதரவா இருக்குன்னு நீங்க பேசுவீங்களா? அது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? அப்ப நாங்க எல்லா இடத்துலயும் சமமா தான் இருக்கோம், சரியா தான் இருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை தான் பிரதானம். பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யணும், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் குறையணும், அதற்கான முன்னெடுப்புகளை எல்லாரும் எடுக்கணும். இது எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டிய விஷயம். நாங்கள் அந்த பிரச்சனையில நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதற்கான சொல்யூஷன்ல எங்களுக்கு தெரிந்த அளவில் நாங்கள் என்ன சொல்யூஷன் சொல்றோமோ, நாங்கள் அதை ப்ரொபோஸ் பண்றோமோ, அதில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். குறிப்பிட்டு நாங்கள் ஒவ்வொருத்தரையும் பின் பாயிண்ட் பண்ணுறதுக்கு இங்கே வரலான்றதான் என் தலைவருடைய முதல் மாநாட்டில் பேசினது. ஒவ்வொருத்தரை பத்தியும் நான் மாற்றி மாற்றி விமர்சனம் பண்ண நான் இங்கே வரல. இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருக்கவங்க, திமுக ஆட்சியாளர்கள் அதிமுக மேல குற்றம் சாட்டுறாங்க பொள்ளாச்சி வழக்கில். அவங்க வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் குற்றம் சாட்டுவாங்க. மாறி மாறி ரெண்டு பேரும் குற்றம் சாட்டிப்பாங்க. இந்த குற்றத்தினால இந்த குற்றங்கள்லாம் குறைஞ்சிருமா? இவங்க பேசுறதுனால குறைஞ்சிருமா? அப்ப அந்த பிராக்டிகல் சொல்யூஷன் நோக்கி நம்ம போகும்பொழுது நீங்க அதை மடைமாற்றத்துக்காக அதிமுக பேர் போடல, திமுக பேர் போடலன்னு பேசுறது எந்த வகையில நியாயம்? அப்ப திட்டமிட்டு மடைமாற்றக்கூடிய வேலை தானே.
ஒரு ஒரு ஆண்டுகளுக்குள்ளதான் இப்போ தேர்தல் நெருக்கமாக இருக்கிறோம். இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு தீவிரமான அரசியல் வேலைகளை ஜூனுக்கு அப்புறம் செய்வோம் அப்படின்ற சொன்ன மாதிரி தான் எனக்கு ஞாபகம். இப்போ அடுத்த கட்ட பிளானிங்கா, இப்போ படம் எப்போ முடிய போகுது, அடுத்த கட்ட பிளான் என்ன தாவேக்கால?
ஏறத்தாழ படத்தினுடைய படி படப்பிடிப்புலாம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதத்தோட அது முழுமையாக நிறைவு பெற போகுது. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் நம்முடைய பூத் கமிட்டியோட முதல் கருத்தரங்கம் நடத்தணும். அன்றைக்கு எங்கள் பொதுச் செயலாளர் அறிவிச்சிருந்தார். அடுத்து மிச்சம் இருக்கக்கூடிய மண்டலங்கள்லையும் நம்ம தேர்வு செய்து அங்கேயுமே நம்ம அதற்கான பணிகளை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதே போல் தலைவர் நேற்று அறிவித்ததாக செய்திகள்லாம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். அறிவுரை சொல்லியிருக்கிறாரு என்னன்னா, இந்த விங்ஸ், அதாவது சார்பு அணிகள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதத்துக்குள்ள வந்து முழுமையாக வந்து கட்டமைக்கணும், கட்டமைப்பை வந்து முழுமையாக இந்த மாதத்தோட பூர்த்தி செய்துட்டு நமக்கான வேலைகளை தொடங்கணும் அப்படின்றாங்க.
ம்.
அதற்கான பணிகள் எல்லாமே போய்கிட்டு இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்து மண்டலங்கள் வாரியாக வந்து நம்முடைய அந்த பூத் கமிட்டிக்கான கருத்தரங்குகள் நடைபெற இருக்கிறது. ஸோ இது போன திட்டமிடல்கள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணிகள் முடிய போகுது, எல்லாமே முடிஞ்சு கிட்டத்தட்ட எல்லா பணிகளும் அவருடைய பர்சனல் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு, நம்மளுடைய கட்டமைப்பு பணியும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, நம்முடைய பூத் ஏஜென்ட்டுகள் ஃபில் பண்ணக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், அது எல்லாமே கிட்டத்தட்ட நிறைவு பெற்றக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது.
ம். ம்.
அதற்கு அடுத்ததாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே தலைவர் அறிவிக்க போறாரு.
ம். ம்.
தலைவருடைய நிகழ்வுகள் எல்லாமே அறிவிக்க போறாரு. நாங்கள் எல்லாருமே உங்களை சந்திக்க தான் போறோம்.
ம்.
இது நடக்க தான் போகுது.
ம். இப்போ செப்டம்பர் மாதத்துல மதுரையில் ஒரு மாநாடு, நூறு வேட்பாளர்கள் அறிவிக்க போறா அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு பிட் செய்தி வந்ததா பார்க்குறோம். செப்டம்பர்ல மதுரையில நிகழ்ச்சி நடத்த போறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். நான் தவெக அடுத்து மதுரையில கூட்டம் நடத்த போறாங்க அப்படின்றது ஒரு வேட்பாளர் அறிமுகத்தோடு நடத்தப்பட போகுது அப்படிங்கிறது செய்தி உண்மை, எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, இந்த மாதிரியான செய்திகளை முதல்ல வந்து யார் வெளியிடுறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. செய்தி வெளியிடுறவங்க பேர் இருக்க மாட்டேங்குது, யாரு சொல்றாங்க, என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றாங்க, எதன் அடிப்படையில் பேசுறாங்கன்னு எதுவுமே இருக்க மாட்டேங்குது. எல்லாமே ஒரு துண்டு செய்தியாக வருது. அந்த துண்டு செய்தி மீடியாக்கள்லயே பரப்பப்படுது, அது பேசு பொருளாகுது, அதனால விவாதம் நடக்குது. ஆனா இதனுடைய அதிகாரப்பூர்வமா யார் அறிவிச்சிருக்கிறாங்க, இல்ல என்ன ஆதாரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்க எதுவுமே இருக்காது. நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை மிக தெளிவா எல்லா இடங்களையும் பதிவு பண்றோம்.
இல்லை, ஏன் இது வருது அப்படின்னா, இந்த செய்தி வெளியே வந்தது தினமலர் பத்திரிகையில. முத முதல்ல ஆதவ அர்ஜுனா அவர்களும் விஜய் அவர்களும் ஒரு ஒரு கூட்டத்தை சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத முதல் முதல்ல செய்தி வெளியிட்டு அதே தினமலர் தான்.
ம்
இப்போ அந்த செய்திகள்ல இருந்து வரும்போது கூடுதல் ஒரு உண்மையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
இல்ல, தினமலர்ல வந்து பல்வேறு போலி செய்திகள் வெளியா இருக்குது, பல்வேறு போலி சித்திரங்கள் வெளியா இருக்குது. அவங்க சொல்ற பாதி கருத்துல உண்மையே இருக்காது. அவங்களுக்கு வந்து ஒரு கட்சி சார்ந்து அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரு கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக தமிழ்நாட்டுல போராடிக்கிட்டு இருக்காங்க. அது நடக்காதுன்னு தெரிஞ்சா அவங்க ஏதாவது ஒரு குட்டிக்கரணம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதன் விளைவாக பல்வேறு செய்திகளை அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க, பல்வேறு சித்திரங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ வந்து அவங்க அவதூறான விஷயங்கள்லாம் அந்த சித்திரங்கள்லாம் இருந்திருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம் அதெல்லாமே. அதனால குறிப்பிட்டு எந்த விதமான ஆதாரமும் இல்லாம, அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லாம இதுதான் நடக்க போகுது அப்படின்ற நியூஸ் ஸ்ப்ரெட் பண்றதே நம்ம வந்து ஆரோக்கியமான விஷயமா நம்ம பார்க்கல. உங்களுக்கு தேவை என்ன, என்ன விஷயம் நடக்க போகுது கட்சியில, அடுத்த நிகழ்வு என்ன, அதுல என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத டைரக்டா எங்க தலைவரோட டெஸ்க்ல இருந்து உங்களுக்கு வரப்போகுது, டைரக்டா எங்க கட்சியோட தலைமை டெஸ்க்ல இருந்து உங்களுக்கு வரப்போகுது. மக்கள்கிட்ட சொல்லாம நம்ம எதையா செஞ்சிருக்கோமா, இல்ல திடீர்னு நம்ம ஒரு யார்ட்டையுமே சொல்லாம ஒரு மாநாடு நடத்துறோமா, திடீர்னு யார்ட்டையுமே சொல்லாம ஒரு கருத்தரங்கு நடத்துறோமா, எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு வார காலத்திற்கு முன்பாகவே எங்களுடைய அபிஷியல் ஹேண்டில் இருந்து அறிவிக்கப்பட்டு அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டு அதற்கான பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு எல்லாமே சொல்லி தான் நம்ம செய்யறோம். மீடியாக்களை அலோவ் பண்ணி தான் செய்யறோம். எந்த வகையிலுமே நம்ம யாருக்கும் சொல்லாம செய்யறது இல்லை. அதனால இது போன்ற துண்டு செய்திகளை பற்றி நம்ம வந்து நம்புறதை விட அபிஷியல் ஹேண்டில் இருந்து வருவதுதான் உண்மையான செய்தி. அதை தான் நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ விஜய் அவர்களுடைய பிறந்தநாள் ஜூன் இருபத்தி ரெண்டு வரும். அந்த ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஒரு ஒரு பெரிய திட்டத்தை அந்த நாள் அறிவிக்கிறதா போகிறோம், ஒரு பெரிய அளவில் கொண்டாட்டங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. உண்மையாகவே என்ன விஜய் அவர்கள் பிறந்த நாளைக்கு என்ன திட்டமாக வச்சிருக்கீங்க?
நீங்க தலைவருடைய பிறந்த நாள் வந்து அரசியல் ஆரம்பித்த பிறகு, அரசியல் கட்சி துவங்கிய பிறகு அப்படின்னு பாக்குறத விட நீங்க அரசியலுக்கு முன்பாகவே அவருடைய பிறந்த நாளை வந்து நாங்கள் நலத்திட்ட விழாவாக தான் கொண்டாடுறோம் ஒவ்வொரு வருஷமும். நீங்க பல வருஷங்களா நீங்க மக்கள் இயக்கத்தோட செயல்பாடுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல அவருடைய வயதிற்கு ஏற்றார் மாதிரி விழாக்கள் கொண்டாடுவாங்க. இப்போ அவருடைய வயது வந்து நாற்பத்தைந்து வயது அப்படின்னா அந்த வருடம் வந்து நாற்பத்தைந்து வயது கொண்டாடுறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சொல்றேன் நான், இப்போ கடந்த காலகட்டத்தில் நாற்பத்தைந்தாவது வயது எட்டும் பொழுது நம்முடைய மாவட்டத்தின் சார்பில் என்ன பண்ணாங்கன்னா நாற்பத்தைந்து நலத்திட்ட விழாக்கள் பண்ணாங்க. அந்த மாவட்டம் முழுக்க நாற்பத்தஞ்சு இடங்கள்ல நாற்பத்தி ஐந்து வேறு வேறு நலத்திட்ட உதவிகள், உணவு அளிக்கிறதாக இருக்கட்டும், இல்லை தேவையான அத்தியாவசிய பொருட்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்க தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு வரோம்.
ம் ம்
ஸோ தலைவருடைய பிறந்த நாளே எங்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம், மிகப்பெரிய ஒரு ஊக்கம் தான். நம்ம அந்த பிறந்த நாளை வந்து ஒரு நலத்திட்ட விழாவாக கொண்டாடுறோம், ஒரு நலத்திட்ட நாளாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவராக அவருடைய பிறந்தநாள் வரும்போது அது இன்னும் அதிகமாக கொண்டாடப்படும், இன்னும் அதிகமாக நலத்திட்டங்கள் வழங்கப்படும், இன்னும் அதிகமாக வந்து அரசியல் ரீதியாக பொதுமக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய பணிகள் அவங்க நடைபெறும்.
ம். ம்.
இது எல்லாமே நடைபெறும்.
ம். ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.